கொழும்பு காலி முகத்திடலுள்ள ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பான புகைப்படம் ஒன்று வெளியாகியுள்ளது. பாணந்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்தின் நடத்துனரும் அவருடைய நண்பரும் சேர்ந்து பயணி ஒருவரை தாக்கும் சம்பவமே இந்த புகைப்படத்தில் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று காலை காலி முகத்திடல் மைதானத்துக்கு அருகாமையில் இடம்பெற்றிருந்தது. பேருந்தில் பயணம் செய்த பயணியை அந்த பேருந்தின் நடத்துனரும் அவருடைய நண்பரும் இணைந்து கடுமையாக தாக்கும் காட்சியை அதே பேருந்தில் பயணித்த பயணி ஒருவர் அவருடைய கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்திருந்தார். இந்த சம்பவத்தில் தவறு யாருடையதாக இருந்தாலும் சட்டத்தை தங்கள் கையில் எடுப்பதனால் இது கொலைகளிலும் முடியலாம் என்று ஏனைய பயணிகள் அச்சம் தெரிவித்திருந்தார்கள். நாட்டின் முக்கியமான பொது இடத்தில் கூட பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பொதுமக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இன்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஐம்பது ஆண்டுகால மேல் நீதிமன்ற நீதிபதி சங்க வரலாற்றில் ஒரே ஒரு தமிழனாக நான் மட்டுமே தெரிவு செய்யப்பட்டேன் என முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அறுபத்தி ஒரு வயது முடிவடைவதற்குள் பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும், அதுதான் சட்டம். ஆனால் என்னுடைய கஷ்டகாலம் எட்டு நாட்களுக்குள் ஓய்வு காலம் வந்துவிட்டது என்றும் குறிப்பிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐம்பதாவது பொன்விழாவை உயர்நீதிமன்றம் நிகழ்த்தியிருந்தது. அதற்கு தானே தலைமை தாங்கியதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். anurakumara disanayaka அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்றதும் அவரை எனது தலைமையில் சந்திக்க சென்றிருந்தோம். எனது ஓய்வு காலம் குறித்து ஜனாதிபதியிடம் சிங்கள நீதிபதிகள் குறிப்பிட்டிருந்தார்கள். மேலும் ஜனாதிபதியாக வந்தவரை முதன் முதலாக சந்தித்த நீதிபதியும் தான் தான் என்று அவர் குறிப்பிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்தில் இலங்கையைச் சேர்ந்த சமூக ஊடக ஆர்வலர் சலியாடி ரணவக்க கைது செய்யப்பட்டுள்ளார். குற்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கு ஏற்கனவே சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. சமூக ஊடகங்களில் சர்ச்சைக்குரிய வீடியோக்களை பதிவிடுவதில் இவர் பெயர் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. அதன் காரணத்தினால்தான் இன்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பார்க்கலாம் என்னதான் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி. அம்பிட்டியே சுமணரத்ன தேரர் தனது உயிருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவருக்கு பாதுகாப்பு தேவை எனவும் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு பிரிவினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த கருத்தினை முன்வைத்துள்ளார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தனக்கு எதிராக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் தற்பொழுது வரைக்கும் தலைமறைவாக இருப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். தனது பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருந்த ஐந்து சிவில் பாதுகாவலர்கள் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முதல் நீக்கப்பட்டிருந்ததாகவும் இதனால் கடுமையான பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து அரசுக்கு எதிராக செயல்பட இருக்கும் பேரணியில் தான் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று மௌபீம ஜனதா கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கான காரணம் எதிர்க்கட்சிகளிடம் சரியான கொள்கை இல்லை, அவர்களிடம் சரியான திட்டம் இல்லை என்று அவர் குற்றம் சுமத்தியிருந்தார். அதன் காரணத்தினால் எதிர்க்கட்சிகளிடம் ஒன்றிணைந்து தான் அந்த பேரணியில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். எதிரணிகள் ஒன்றுபட வேண்டும், அது நல்லது, அதனை நாம் வரவேற்கிறோம். ஆனால் எதிரணிகள் ஒன்றிணைவு சாத்தியப்படுமா என்பது சந்தேகமே என்று சுனில் ஹந்துன்நெத்தி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். இன்றைய செய்தி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.